சற்று முன் modi பதவியேற்றது செல்லாது, பாஜகவுக்கு ஏற்பட்ட அவமானம், சபாநாயகரால் ஏற்பட்ட விபரீதம். அதாவது 18வது லோக்சபா தேர்தல் மொத்தம் 7 கட்டங்களாக நடைபெற்றது. இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களை கைப்பற்றி ஆட்சியை அமைத்துள்ளது. congress உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி 234 இடங்களை கைப்பற்றியுள்ளது. 10 ஆண்டுகளுக்கு பின்னர் பிரதான எதிர்க்கட்சியாக congress மீண்டும் அமர்ந்துள்ளது. நாட்டின் பிரதமராக மூன்றாவது முறையாக நரேந்திர modi ஜூன் 9ஆம் தேதி பதவியேற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து 18வது லோக்சபாவின் முதலாவது கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. இந்த கூட்டத்தொடர் ஜூலை 3ஆம் தேதி வரை நடைபெறும். அந்த வகையில் லோக்சபாவின் தற்காலிக சபாநாயகராக ஒடிசா மாநில பாஜகவை சேர்ந்த பர்த்ருஹரி மஹதாப் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் 7 முறை லோக்சபா எம்பியாக தேர்வானவர். ஆனால் 8 முறை எம்பியான கேரள congress கட்சியைச் சேர்ந்த கொடிக்குன்னில் சுரேஷ் தற்காலிக சபாநாயகராக நியமிக்கப்படவில்லை என்கின்ற சர்ச்சை நீடித்து வருகிறது. அதே நேரத்தில் புதிய எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கு தற்காலிக சபாநாயகருக்கு உதவ கொடிக்குன்னில் சுரேஷ், ராதாமோகன் சிங், பகன் சிங் குலஸ்தே, சுதீப் பந்தோபாத்யா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் தற்காலிக சபாநாயகர் விவகாரத்தில் மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த குழுவில் congress, திமுக, திரிணாமுல் congress எம்பிக்கள் இடம்பெறாமல் புறக்கணிக்கின்றனர். அதேபோல் லோக்சபா தொடங்குவதற்கு முன்னதாக ஜனாதிபதி மாளிகையில் தற்காலிக சபாநாயகருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இதனையடுத்து லோக்சபா கூட்டம் முற்பகல் 11 மணிக்கு தொடங்கியது. முதலில் மறைந்த உறுப்பினர்களுக்கு இரங்கலும் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் இன்றும் நாளையும் புதிய எம்பிக்கள் பதவியேற்க உள்ளனர். முதலில் பிரதமர் modi அவர்கள் பதவியேற்றார். மேலும் பிரதமர் modi பதவியேற்ற போது இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அனைவரும் கைகளில் அரசியல் சாசன புத்தகத்தை உயர்த்தி காட்டி modi க்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி அமளியில் ஈடுபட்டனர். அதன் பிறகு முதல் நாளான இன்று மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த மொத்தம் 280 எம்பிக்கள் பதவியேற்க உள்ளனர். தமிழ்நாட்டின் 39 எம்பிக்கள் உள்ளிட்டோர் நாளை பதவியேற்பார்கள். இதனைத் தொடர்ந்து ஜூன் 26ஆம் தேதி லோக்சபா சபாநாயகர் தேர்தல் நடைபெறும். சபாநாயகர் பதவியை பாஜகவே தக்க வைக்கும் என தெரிய வருகிறது. ஆனாலும் மத்தியில் ஆட்சி அமைக்க உதவிய தெலுங்கு தேசமும் ஐக்கிய ஜனதா தளமும் சபாநாயகர் பதவியை கேட்டு அடம்பிடிக்கின்றன. இன்னொரு பக்கம் இந்திய கூட்டணி சபாநாயகர் பதவிக்கு வேட்பாளரை நிறுத்துமா என்பதும் எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் தற்போது nadalamandram த்தில் modi பதவியேற்ற போது இந்தியா கூட்டணி எம்பிக்கள் முழக்கம் எழுப்பினார்கள். இதற்கு முக்கிய காரணம் தற்போது தற்காலிக சபாநாயகராக நியமிக்கப்பட்டவர் செல்லாது என்ற அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. இதற்கான ஆதரவும் குறைந்துள்ளதால் இந்த சபாநாயகர் பதவி பிரமாணம் செய்து வைத்ததும் செல்லாது, modi பதவியேற்றதும் செல்லாது என்கின்ற தகவலும் வெளிவந்து பாஜகவிற்கு மிகப்பெரிய அவமானத்தை கொடுத்து வருகிறது.